यत्कटाक्ष समुपासना विधिः सेवकस्य सकलार्थ सम्पदः सन्तनोति वचनाङ्गमानसैः त्वां मुरारि हृदयेश्वरी भजे.
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் அருளிச் செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 17வது ஸ்லோகத்தை இன்று நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். யத்கடாக்ஷ சமுபாசனா விதிஹி சேவகஸ்ய சகலார்த்த சம்பதஹ சந்தனோதி வச்சனாங்க மானசைஹி துவாம் முராரி ஹிருதயேஸ்வரீம் பஜே. லக்ஷ்மி தேவியினுடைய கடாட்ச வீக்ஷண்யத்தை வேண்டி தியானிக்கும் பக்தர்களுக்கு தியானம் செய்த மாத்திரத்திலேயே சகலவிதமான சம்பத்துக்கள் மென்மேலும் அபிவிருத்தி அடைகிறதாம். எத்கடாட்ச சமுபாசனாவிதிஹி சேவகஸ்ய சகலார்த்த சம்பதஹ சந்தனோதி என்கிறார் ஆச்சாரியர். எந்த ஒரு கடைக்கண் பார்வை நமக்கு ஞானத்தையும் போகத்தையும் கொடுக்கிறதோ அந்த பார்வைதான் நல்ல சம்பத்துக்களை நமக்கு கொடுக்கிறதே என்கிறார் ஆச்சாரியர். அந்த கருணை பார்வை யாருடையது என்று நாம் யோசிக்கிறோம் இல்லையா? முரன் என்னும் அசுரனை வதம் செய்து சஜ்ஜனங்களை ரட்சித்த முராரியான மகாவிஷ்ணுவனுடைய தர்ம பத்னியான மகாலட்சுமி தாயாருடையதுதான் அந்த பார்வை. முராரியின் ஹிருதயத்தில் வீற்றிருக்கும் ஹிருதயேஸ்வரியே, உன்னை நான் எப்போதும் பஜிக்கின்றேன். என் மனதாலும் உடலாலும் சொல்லாலும் துதி செய்து புகழ்ந்து போற்றுகிறேன் என்று வச்சனாங்க மானசைகி துவாம் முராரி ஹிருதயேஸ்வரிம் பஜே என்று போற்றி துதிக்கிறார் ஆச்சாரியர்.
தாயாரை மனதில் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் மனத்தில் இருத்தி தியானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உடலில் உள்ள ஒவ்வொரு அங்கங்களும் ஜெகன்மாதாவை பூஜிக்க வேண்டும். கண்கள் அவள் திருவுருவையே காண வேண்டும். செவிகள் அவளின் புகழையே கேட்க வேண்டும். வாய் அவளின் பெருமையையே பேச வேண்டும். கரங்கள் கூப்பி அவளை வணங்க வேண்டும். தலை குனிந்து அவளுக்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும். மூக்கு கூட தாயாரின் தாமரை மலரின் நறுமணத்தை நுகர வேண்டும். இப்படி உடலின் அங்கங்களாலும் உள்ளத்தினாலும் நல்ல சொற்களாலும் தாயாரை துதி செய்து போற்றினால் மகாவிஷ்ணுவின் வலமார்பில் உறைபவளான மகாலட்சுமி தாயாரின் கருணா கடாட்சம் நம்மேல் பரிபூர்ணமாக விழும். அந்த பார்வை ஒன்றே நமக்கு சகலவிதமான சம்பத்துகளையும் கொடுக்கும். நாமும் பக்தி கொண்டு அன்புடன் துதிப்போம். நின்றும் இருந்தும் கிடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன்மலர்த்தாள் என்பார் அபிராமி பட்டர். அது மட்டுமல்லாமல் சென்னியது உன் திருவடி தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் என்றும் கூறுவார். என் மனத்தில் எப்போதும் நிலைத்து இருப்பது உன் மந்திரம்தான். என் தலை எப்போதும் உன் திருவடிகளையே தொழும் தாயே என்று அபிராமி பட்டர் கூறுவதுதான் இங்கு நினைவிற்கு வருகின்றது. மனம், வாக்கு, காயம் என்ற முக்கரணங்களால் வழிபட்டு அம்பாளின் கருணா கடாட்சத்தை பெற்றுவிடலாம் என்று ஆதிசங்கரர் முதல் அபிராமி பட்டர் வரை எல்லா மகான்களும் கூறியிருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டு நாமும் அம்பிகையை வணங்கி துதிக்க வேண்டும். கனகதாரா ஸ்தோத்திரத்தின் இந்த 17வது ஸ்லோகத்தை பாராயணம் செய்து துதித்தால் ஞானம், போகம் என்ற இரண்டு பெரிய சம்பத்துக்களை நாம் அடையலாம். துதித்து நிறைவான செல்வங்கள் பெறுவோம். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணம்.